போடா, எங்க போறியே போடா. சரியா? போயிட்டு வா, நல்லா போயிட்டு வா. ஆ, நீயும் பேக் எடுத்துட்டு போ, நானும் பேக் எடுத்துட்டு போறேன்.
நீயும் நீயும் உன் தங்கச்சியும்.
உங்களுக்கு மட்டும் தான் பேக் எடுத்துட்டு
சாரி.
நான் உண்மையா இருக்கேன், உண்மையா இருக்கேன்,
சரி.
நான் போயிட்டு வரேன்.
உண்மையா இருக்கேன். நீ எவ்வளவு சொல்ற விடு என்ன விடு.
டாடா, நான் போயிட்டு வரேன்.
ஐயோ Kowshi,
சத்தியமா சொல்றேன், உன்ன மாதிரி எச்ச புத்தி யாருக்குமே இருக்காது. மூணு வருஷம் குடும்பம் நடத்தி ஒரு செகண்ட்ல என்ன தூக்கப்பட்ட போற அவளால. புரிஞ்சிருச்சு உன் புத்தி என்னன்னு எனக்கு புரிஞ்சிருச்சு.
நல்ல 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 என்ன உண்மையா பொய்யால
கண்ணார பார்த்தலடா. ஏன்டா என்ன என்ன ஒரு மாதிரி கார்னர் பண்றீங்களா ரெண்டு பேரும்? நான் தப்பு பண்ண மாதிரி உண்மைய பார்த்து சொன்ன கூலிக்கு என்கிட்ட வர்றீங்க. நீங்க என்னமோ பண்ணுங்க, எனக்கு தேவையில்லாத கதை.
என்ன அந்த உட்கார வச்சுட்டு இருக்கிய? எங்கேயோ நீ போயிட்டு இருக்கிய இப்போ.
நான் என்ன விடு, தயவு செஞ்சு நான் போறேன். நான் வந்து நான் யார் குடும்பத்திலயும் நான் வந்து சிங்சாக் போட நினைக்கல, சரியா?
ஏய்
உன் பொண்டாட்டி சொல்ற மாதிரி
ரெண்டு பேரும் என்ன பைத்தியக்காரனா ஆகுறீங்க தெரியுமா?
சத்தியமா சொல்றேன், தெரியாம சொல்லிட்டேன். நீ நல்லவதா, சரியா?
நான் நல்லவளா கெட்டவளான்னு நீ எனக்கு சர்டிபிகேட் கொடுக்கணும் எந்த அவசியமும் கிடையாது Kowshi, சரியா?
திவ்யாக்கா நீ நல்லவதா. சரி, ம் சரி, என்னமோ பண்ணு.
என் குடும்பத்துல இருக்கவங்க சர்டிபிகேட் கொடுத்தாலே நான் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேன்.
நீயாச்சு உன் பொண்டாட்டியாச்சு, அவ ஏமாத்திட்டு போனா எனக்கு தெரியாது, நீ அவளை ஏமாத்தினாலும் எனக்கு தெரியாது. இது எனக்கு தேவையில்லாத கதை.
யாரு?
ஐயா
நானா? நான் ஏமாத்துறேன்னா நீ ஏமாத்துறியாடி?
ஐயோ
நான் யாரடி ஏமாத்தினேன்?
உன்னை நம்பிதானே சொன்னேன், என்னை ஏமாத்தல இப்ப நீ?
பாரு, கேளு கேளு, உன்னை நம்பிதானே சொன்னேன், நீ ஏமாத்தலையேன்னு கேக்குறா.
ஏய்
நான் தப்பா? அப்ப இவ்வளவு நேரம் எதுக்குடி என்ன கார்னர் பண்ணி பேசுற?
திவ்யா,
தப்பு பண்ற புண்டையா இருந்தா நான் ஏன்டி உன்கிட்ட சொல்லணும்? உனக்கு அவ சொல்ற உனக்கு அறிவில்ல, யோசிக்க மாட்டேன். எல்லா விஷயத்தையும் உன்கிட்ட ஷேர் பண்ணிட்டு தானே இருக்கேன். ஒருத்தங்கிட்ட இன்னைக்கு காலையில நான் பேசுறேன்னா, நான் இவன்கிட்ட பேசுறேன்டா என்ன ரீசன் எல்லாத்தையும் முத கொண்டு நான் உன்கிட்ட சொல்றேன் மாமா.
நீ கத்தி கத்தி பாரு,
நான் அவன்கிட்ட பேசுறத அவ பார்த்தா அதை மறைக்கணும் எனக்கு அஞ்சு நிமிஷம் ஆகாது. ஆகுமா ஆகாதா?
நீ கத்தி கத்தி எல்லாத்தையும் இது பண்ணலாம்னு நினைக்காத.
ஏய் சீ, வாய் மூடு. உன்கிட்ட பேச என் புருஷன்கிட்ட பேசிட்டு இருக்கேன்.
ஏய் தேவையில்லாம அவளை சீக்கின்னா பேசாத, எனக்கு பிடிக்காது.
என் புருஷன் இங்க பேசி நான் உன்கிட்ட பேசிட்டு இருக்கேன். அவ அவ இடையில வரக்கூடாது.
அவ அடிக்கிறா, நீ நல்லா பாரு, என்ன கொல்லட்டும் பாரு.
நீ இவ்வளவு நேரம் பேச விட்டு வேடிக்கை தானே பார்த்துட்டு இருந்த.
நான் இப்ப திட்டிட்டு தான் இருந்தேன்.
பாரு, பேச விட்டு வேடிக்கை தானே பார்த்த.
எனக்கு புரியல, எதுக்கு இப்படி கத்திக்கிட்டு இருக்கீங்க, எனக்கு புரியல.
பேச விட்டு நல்லா வேடிக்கை.
உனக்கு உனக்கு புரியாதுப்பா. ஏன்னா உன் தங்கச்சி வந்து எனக்கு விளக்கு பிடிக்கல.
லியோ மாதிரி பேசாம வாயில்லா ஜீவனா பிறந்திருக்கலாம்.
சி, ஆனா உன்ன மாரி நான் பார்த்ததே இல்லடா.
இருக்க வேண்டியதானே.
இப்படி பேசுறா, அமைதியா உட்காந்து பாத்துட்டு இருக்கேன்.
ஆமா நான் கேவலம், ஆமா நான் ஒரு நான் ஒரு மட்டமானவன் தெரியாதா?
தெரியல எனக்கு, இப்பதான் தெரியுது.
ரோட்டோரமா பிச்சை எடுத்துக்கிட்டு இருந்தேன், ரோட்டோரமா பிச்சை எடுத்துக்கிட்டு இருந்தேன். என்னை கூட்டி கொண்டாந்து வச்சிருக்கா இப்படி.
கத்தி கத்தி அவன் நல்லா அடக்குறா எல்லாத்தையும்.
அதுதான் இங்க நடந்துட்டு இருக்கு வருஷ கணக்கா.
சரியா?
இவ என்ன பண்ண போறா? கத்திட்டு மறுபடியும் இங்கே உட்கார போறான்ற தைரியம் தானே.
சும்மா இல்ல, அவன் அடிச்சிட்டு போறான்.
அடிப்பா, அடிக்க சொல்லு.
ரெண்டு நிமிஷம் ஆகாது எனக்கு. எந்த மயிரானுக்கும் பயப்படணும் எந்த அவசியம் கிடையாது.
அடிப்பாலாமே.
இவனுக்கே நான் பயப்பட மாட்டேன். ஏன்
ஏத்தி விட்டு பாக்குறியா? அடிக்க சொல்றியா ஜாடமாடையா?
Kowshi, எங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டை மூட்டாத, கலகம் மூட்டாத, தயவு செய்து கலகம் மூட்டாத.
ஐயோ ஒன்னேடா.
இந்த புத்தி எங்க போனாலும் வச்சுக்காத, எங்க கிட்டன்னு
நான்
ஏய்
கிடையாது, வெளியே கூட வச்சுக்காத. கேவலம் கேவலமான புத்தி.
நல்லா பாடுறா, நல்லா பாடுறா, இப்படியே உட்காந்து பாடுறா. சரியா?
ஏன் திவ்யா அவனுக்கு என்ன திவ்யா அவனுக்கு பிரச்சனை? என்ன திவ்யா அவனுக்கு பிரச்சனை?
உனக்கு என்ன உனக்கு என்ன பிரச்சனை சொல்லு? அடிக்கணுமா? அடிக்கணுமா? அடி அடி.
செட்டாவா திவ்யா? கிளம்புறேன். Kowshi
சீ, ஆனா இப்படிலாம் இருப்பீங்கன்னு எனக்கு தெரியவே தெரியாது. அவ நான் அடிப்பேன்பா, எல்லாம் பண்ணுவேன்பா.
நான் கிளம்புறேன். எப்பா இந்த குடும்பத்துல நமக்கு வேலை கிடையாது.
ஆனா சூப்பரா ஒன்ன மாதிரி ஒரு அண்ணன் நான் பார்த்ததே கிடையாது. கோடியிலயும் தேடினாலும் இப்படி ஒரு அண்ணன் கிடைக்கவே கிடைக்காது. என்ன நினைச்சா எனக்கே சிரிப்பு வருது.
நீ எப்ப போற? நான் போறேன். நீ உன் தங்கச்சியும் நீ உன் தங்கச்சியும் நல்லா இருங்க,
நீங்க ரெண்டு பேரும் ஏன் போறீங்க? நீ உட்காரு நல்லா. நீ தான் பொண்டாட்டி பொண்டாட்டின்றிய, உட்காரு.
இப்படி இல்லைங்க.
சரியா?
நீயா
ஏய் இப்படி வா,
நான் போறேன்,
உட்காரு.
ஒரு நிமிஷம் இப்படி வா, ஒரு நிமிஷம் இப்படி உட்கார, ஒரு நிமிஷம் உட்காரு, இப்படி உட்காரு,
நான் போறேன். நீ நீ சமாதானம் பட்டாத, நீ
என்னன்னா உட்கார வைக்காத. அவன் கூட நான் உட்கார மாட்டேன்.
ஒரு நிமிஷம்.
அடிச்சுவான்.
அவன் கூட நான் உட்கார மாட்டேன். என்ன
நான் நான் கிளம்புறேன் எப்பா, தாப்பால போட்டுக்கிட்டு நான் கிளம்புறேன் சாமி.
சீ, ஆனா இப்படி பயந்தாங்கோலியா இருக்க.
கௌசி நான் நைட்டு வர மாட்டேன், நாளைக்கு வரேன். என்னால விட்டு
போயிட்டு வா, போயிட்டு வா. நல்லா போடா. எங்க போறியே போடா. சரியா? போயிட்டு வா, நல்லா போயிட்டு வா.
எங்க தள்ளி
ஆஹ் நீயும் பேக் எடுத்துட்டு போ, நானும் பேக் எடுத்துட்டு போறேன்.
நீயும்
உங்களுக்கு மட்டும் தான் பேக்.
எங்க ஐயோ இல்ல முடியாது.
நீயும் உன் தங்கச்சியும் நீயும் உன் தங்கச்சியும் நிம்மதியா இருங்க. நான் நான் வந்து சரியில்லைதான், நான் எல்லார்ட்டையும் பேசிக்கிட்டு இருக்கவதான்.
ஒரு நிமிஷம்
உன் தங்கச்சி வந்து நான் அவ வந்து காட்டுவா, நீ நம்புவ, நீ கேட்ப. எப்பா சாமி போதும்டா, உன் சவகாசமே போதும், எனக்கு போதும், தயவு செய்து என்னை விட்டுரு.
காலைல உள்ள அப்படியே உழுவு காலைல.
மூணு வருஷமா என்னை நிரூபிச்சு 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 சாவறேன், நான் சாவறேன். ஒரு ஒரு வாட்டியும் நான் நல்லவன் நல்லவன் நல்லவன். எத்தனை வாட்டிதான் ஒருத்தி நிரூபிப்பா? நான் கேக்குறேன். உன் சவகாசமே எனக்கு ஒரு போதும், தயவு செய்து என்னை விட்டு விடுறா, என்னை விடுறா.
நீ நிரூபிக்க தேவையில்ல. உட்காரு.
இல்ல இல்ல
நீ உன் உங்க ஆட்சி ஓடி போயிடு. நீ வேணா உன் வீடு வேணா என் கூட செய்து முடியாது முடியும்னு சொல்லிட்டு நான் விட்டுரு, என்னைய விட்டுரு.
ஒரு நிமிஷம் இருல, இல்ல இரு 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 சொல்றது கேள்ல, சொல்றது
விடுற என்ன விடுற என்ன விடுறா என்ன? ஏன் அப்படி பண்ற? சாவரிங்க. இதுக்கப்புறம் நான் இருக்க நிம்மதியாவே இருக்க முடியாதுடா.
சரி திவ்யா, நான் இனிமே நம்ப மாட்டேன் திவ்யா.
ஒன்று நானு
இனிமே நான் யாரு சொன்னாலும் நம்ப மாட்டேன் திவ்யா. ப்ளீஸ் திவ்யா, ப்ளீஸ் திவ்யா.
ஒரு ஒரு வாட்டி என்னை நிரூபிச்சு சாவடிக்கிறேன்.
சரி சரி திவ்யா, சரி Divya, please Divya, please Divya, sorry Divya, sorry.
நான் உண்மையா இருக்கேன், உண்மையா இருக்கேன்,
சரி.
நான் போயிட்டு வரேன் டாடா, நான் போயிட்டு வரேன்.
உண்மையா இருக்கேன். நீ எவ்வளவு சொல்ற கூட என்ன ஒரு
ஐயோ கௌசி, இரு கௌசி, கௌசி விளையாடாத கௌசி, ஏன் கௌசி?
நீ கைய விடு, நீ போய் உட்காந்து.
ஏய் அம்மா, என்ன அம்மா நடிக்கிறம்மா நீ.
அப்ப அப்ப நீ நம்ப மாட்டேன்னா அப்ப நான் எதுக்கு? அவன் என்ன அடிப்பேன்பா புடிப்பேன்பா, நீ உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்கியா? சிரிச்சுட்டே இருக்கேன்றக்காக என்ன பார்த்தா கோமாளி மாதிரி தெரியுது அவங்க ரெண்டு பேருக்கு.
உட்காருங்க.
யாரையுமே நம்ப மாட்டேன்னா இல்ல எனக்கு புரியல.
சரி, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் ஒரு உட்காரு, உட்காரு.
அப்ப நான் என்ன உங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டையை மூட்டிட்டு இருக்கேனா?
தயவு செய்து விடுங்க.
தயவு செஞ்சு ரெண்டு பேரும் காலையில கூப்பிடுறேன், தயவு செஞ்சு என்னை அமைதியா இருக்க.
நீ காலையும் விட வேணாம், கையிலையும் வேணாம், என்னை விடுங்கப்பா, என்னை விடியப்பா, நீ என்னை விடு.
நீ கார்ல விழுந்தா என்ன, எதுல விழுந்தா எனக்கு என்ன?
உன் சவகாசமே உன் சவகாசமே எனக்கு வேணாம்.
நல்லா நடிக்கிறாடா எப்பா சாமி, சூப்பரா நடிக்கிறா. நல்லா நடிச்சு சொல்லி கொடுத்து வச்சிருக்க.
இங்க பாரு,
சரியா?
நான் என்ன சொல்லி கொடுத்து வச்சேன்?
இன்னொரு வாட்டி அவ என்ன பார்த்து ஏதாவது பேசினான்னு வச்சுக்கோ, ஏன் சத்தியமா சொல்றேன், நான் அடிப்பேன்.
சரியா? அடி பாப்போம், அடி பழமே, அடி அடி சொல்றா. இப்ப நீ என்ன அடிக்கிற?
கோவம் வருது எனக்கு.
எனக்கும் தான் ஏறுது. சிரிக்கல, நான் சிரிக்கல.
நீ சிரிப்ப, ஏன்னா நல்லா மூட்டி விட்டு உட்கார்ந்துருக்கல, உனக்கு சிரிப்பு மட்டும் இல்ல எல்லாமே வரும் உனக்கு. உன்னைய மாதிரி இழுச்சு அடையாது.
ஏய், தேவையில்லாத
சிரிச்சுட்டு உட்கார்ந்துருக்கிறது.
கேளு, கேட்டுட்டு உட்காரு, நல்லா கேட்டு உட்காரு.
பேசக்கூடாது, தேவையில்லாத பேச தேவையில்லாத பேசக்கூடாது திவ்யா.
அவ பேசுறா உனக்கு நல்லா இருக்கா? நான் நடிக்கிறேன்றா அழுகுறேன், என்ன பார்த்தா நடிக்கிற மாதிரி எனக்கு. சொல்லு சொல்லு
போது நெஞ்சு நெஞ்சில எதுக்கு அடிச்சுக்கிற?
சொல்லுடா, சொல்லு, என்ன பார்த்தா நடிக்கிற மாதிரி இருக்கு, சொல்லு
என்ன பத்த நடிக்கிற மாதிரி இருக்கா? அவளை பத்த நடிக்கிற மாதிரி இருக்கா இல்ல என்ன பத்த நடிக்கிற மாதிரி இருக்கா?
சொல்லு சொல்லு, என்ன பார்த்தா நடிக்கிற மாதிரி இருக்கா?
சொல்லு. அவளை பத்தா நடிக்கிற மாதிரி இருக்கா இல்ல என்ன பத்தா நடிக்கிற மாதிரி இருக்கா?
ஆக்சுவலா நாங்க ரெண்டு பேருமே நடிச்சிட்டோம்.
அங்க பாரு camera, அங்க பாரு கேமரா.
It's just a prank. அங்க பாரு, சாமி ஸ்கிரீன் பின்னாடி பாரு. It's just prank.
உன் பொண்டாட்டி மனசுல இருக்கிறது எல்லாத்தையும் கொட்டிட்டாடா.
ஏன் நீ கொட்டல?
நான் வாய சிரிப்பு வந்துருச்சு எனக்கு. ஏய், சிரிச்சு சிரிச்சுடா பேசிட்டு இருந்தேன்.
நீ இப்படி ரியலாவே இப்படி ஆக்ட் பண்றீங்க?
We are acting queens.
ஏன்னா பிளான் பண்ணதே நாங்க தானே, பிளானிங்கே எங்க தானே
நாங்க தானே.
உண்மைக்குமே
போது அப்படித்தான் இருக்கும்.
நான் இன்னைக்கு எப்படிதான் சமாளிக்க போறேன்? ரெண்டு காலியாத்தாவும் நினைச்சேன். சூப்பர்.
ஐயோ நெஞ்சு நெஞ்சில அடிச்சுக்குது.
நெஞ்செல்லாம் வலிக்குது எனக்கு.
நான் வேற இடையில அடிச்சுக்கிட்டேன்னா கொட்டை இந்த அமுங்கி வலிச்சிருச்சு எனக்கும்.
கொட்டைன்னு தெளிவா சொல்ல, ருத்ராட்ச கொட்டை தெளிவா சொல்லல.
ருத்ராட்ச கொட்டை அமுங்கி இப்படி அடிச்சிருந்தேன் நானுமே வலிச்சிருச்சு எனக்கு.
அவ கொட்டை
என்னன்னு பேசுறாடா?
ம், இல்ல அம்பாரி பொம்பளையா இருந்தா இருக்கு, குருவமா விளாட்டு இருக்கு,
எங்க இருந்தா புடிச்சிருந்த? நானே பரவாயில்லடா இதுக்கு.
பைத்தியமா இல்லையா?
தயவு செஞ்சு நீ பேசல, எனக்கு பயமா இருக்கு. விட்டு என்னைய உன் கால்ல வேணா சொல்லுறேன். இந்தாடா மைக்கு.
இந்த பிராங்க் எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம சொல்லுங்க.
உன்னை வர்றதுக்கு முன்னாடி செட் பண்ணி வச்சிட்டீங்களா?
எல்லாமே பண்ணி முடிச்சாச்சு.
இவன் என்ன கொஞ்சம் அலற விட்டுருக்குமோ? நீ என்னத்துக்கு சிரிச்ச?
இங்க பாரு, நான் நெஞ்சில வச்சுக்கிறேன் இவன் ரியாக்ஷன் அப்படி பார்த்து சிரிப்பு வருமா? சும்மாவே நம்மளால சிரிப்பு அடக்க முடியல.
இப்படி என்ன தெரியுமா பண்ணிருக்கணும் ரெண்டு பேரு? முதல்ல நீ பை எடுத்துட்டு அப்படி இருக்கணும், ஒன்னு எடுத்துட்டு வந்திருக்கணும். அப்புறம் நான் பை எடுத்துட்டு அப்படி இருக்கணும், என்ன எடுத்துட்டு வந்திருக்கணும். இப்படியே ஒரு ரெண்டு மணி நேரம் ஓட விட்டுருக்கணும்.
ம், ஓட விட்டுருக்கணும்.
ஆஹ் ஓட விட்டுருக்கணும், ஓட விட்டுருக்கணும் தானே.
நல்லா இருக்கு
அங்க பார்த்து சொல்லினா எங்க மூஞ்ச பார்த்து சொல்றேன், ஆடியன்ஸ் பார்த்து சொல்லு.
காய்ஸ். எனக்கு பைத்தியக்காரனா இருக்குதுங்க காய்ஸ், என்னால முடியல.
ஒரு பொண்டாட்டி இன்னொருத்தன் கூட பேசுறான்னா இவன மாதிரிதான் பல்ல போடணும், ஓகேவா? சரியா?
இல்ல அவ எனக்கு அவளை தெரியும். அவ நார்மலா தம்பிக்கிட்ட, அவன் தம்பிக்கிட்ட, அந்த சித்தப்பா பையன்கிட்ட அப்படி பேசுவான். பட் சடனா Kowshi சொன்னோன்னா நான் நம்பல. மெசேஜை பார்த்தோன்னே தான் நான் வந்து ஓகே. அந்த மெசேஜ் அப்ப யாருது?
நாங்களே தான் செட் பண்ணோம். அந்த பேரை பார்க்கல, நம்பரை பார்க்கல, என் நம்பர் தான்.
எங்க அப்படிலாம் கூட செட் பண்ணலாமா?
லாஸ்ட்ல டூ ஒன் டூ ஃபோர்னு இருக்கும் பாரு.
ஆமா காய்ஸ், நம்பரை கூட இப்படி சேவ் பண்ணி வச்சிருக்குதுங்க.
தற்குறி கைஸ்.
கடவுளே, ஏப்பம் வரும் உனக்கு.
இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சாப்பிட்டேன்.
இந்தா உன் பொண்டாட்டி கொண்டு வந்து சீதனம் எடுத்துட்டு போ.
உன் தங்கச்சி எடுத்துட்டு வந்தது உனக்கு, எடுத்துட்டு போ. நீ இந்த அந்த பக்கம் பிடிச்சிக்கோ,
காய்ஸ்
கைஸ், இந்த சண்டை வந்து நான் நினைச்சிட்டேன், ஐயோ
அது அந்த பக்கம் பிடிச்சிக்கோ.
கேமரா ஓடுதான்னு பாத்தீங்களா?
நிஜமாலே நிஜமாலே ஒருவேளை மனசுல இருக்கிறது எல்லாத்தையும் கழுவி ஊத்துறாளோ அப்படின்னு நினைச்சேன். அப்புறம் தான் கொஞ்சம் லைட்டா சிரிச்ச உடனே குளிர்ந்துருச்சு மனசு.
ஐயோ எனக்கு பேச பேச சிரிப்பு வந்துச்சு. இவன் என்னையா, இவன் எப்படி பாக்குறான் எனக்கு பாரு, அப்படியே பாக்குறான். அப்படி குறுக்குன்னு பண்ண சிரிப்பு வருமா வராதா? நானே கோவத்துல அவன் கோவத்தை கட்டு கிச்சன்ல போயிட்டு போயிட்டு வந்தேனே, அங்க போய் அப்படி சிரிச்சுட்டு மறுபடியும் இப்படி வரேன் நானு.
அவன் என்ன அடிக்க, ஏய் அவன் ஏறி அடிக்க வந்தது பாத்தியா?
கைஸ், என்னைய சீரியஸா பேச விட மாட்டேன்,
காய்ஸ் என்னை ஏறி அடிக்க வர்றான்.
நீ நல்லா இப்ப ஏறி அடிக்கிற.
நான் இவ்வளவு தூரம் போனேன், நான் கேமரா பார்த்துட்டே
இங்கேயே அடிக்கிற நல்லா.
ஏறி காதுலயே அடிச்சிட்டான்.
நீ வந்து கேமராட்ட இப்படி போல, இப்படிதான் போல. எனக்கு தெரியும்.
கைஸ், ஆனா சத்தியமா சொல்றேன், திவ்யாக்கா பேசுறது வந்துட்டு என்ன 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 சீரியஸாவே பேச விட மாட்டாங்க.
ஏ ஆக்சுவலி ஆக்சுவலி இன்னைக்கு வந்து காஞ்சிபுரம் கலெக்டர் ஆஃபீஸ் போயிட்டு இருந்தேன்.
நான் சீரியஸா பேசணும்னு நினைக்கும் போது என்ன சிரிக்க வச்சிடுறாங்க.
ஒரு நிமிஷம் நிமிஷம் கா- காஞ்சிபுரம் கலெக்டர் ஆஃபீஸ் போயிட்டு வந்தேன் காய்ஸ். இப்போ என்ன கொஞ்சம் கம்யூனிட்டி விஷயமா கொஞ்சம் வேலையாக போனேன். போனதுலேருந்து இப்போ வீட்டுக்கு வர வரைக்கும் கிட்டத்தட்ட இருபது முப்பது பேர் வந்து நான் பார்த்துருக்கேன்.
இந்த மாதிரி அவன் கையை பிடிச்சி இழுத்து கீறிட்டான்.
இருபது முப்பது பேர் பார்த்துருக்கேன். அதில் வந்து அவங்க பொண்ணு, அந்த பொண்ணோட அப்பா டெத் ஆகி வெறும் பதினஞ்சு நாள் தான் ஆகுதாம். அவங்க ஏதோ அவங்க வீட்டில் கரண்ட் வசதி இல்லைன்னு சொல்லிட்டு மனு கொடுக்கறதுக்காக வீட்டுக்கு வந்திருக்க, அதாவது க கலெக்டர் ஆஃபீஸ்க்கு வந்திருக்காங்க. அந்த பொண்ணு அழுதுகிட்டே வந்திருக்கு. யதார்த்தமாக டீ கடையில் நின்னேன். கலெக்டர் ஆஃபீஸில் ரொம்ப நேரம் உட்காந்துருந்தோம். டீ குடிக்கலாம் டீ குடிக்க போனேன்.
அந்த பொண்ணு என்னை பார்த்தோன்னே ஸ்மைல் பண்ணிட்டு, அவங்க அம்மா வயசானவங்களா இருக்காங்க. அவங்க சொல்கிறாங்க, திவ்யா எப்படி பேசும், திவ்யா பேசுறத நான் பேன்னு பார்த்துட்டு இருப்பேன், லலலலலலலலலலலலலலன்னு பேசுவோம், அது பேசுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும் தம்பின்னு. வயசானவங்க வயசானவங்க எல்லாம் அப்படியே சொல்றாங்க.
எல்லாருமே அதான் சொல்றாங்க.
நான் எப்படி என்ன ஆங்கிள் பேசுது தம்பி, அது அழகா அப்படி ஒரு மாதிரி நல்லா இருக்கு, நல்லா பண்றீங்க வீடியோ அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் நிறைய காலேஜ் கேர்ள்ஸ் அண்ட் ஸ்கூல் பொண்ணுங்க எல்லாருமே பார்த்தாங்க, ஜாலியாக இருந்துச்சு.
போதும், புராணத்தை நிறுத்து, பிராங்க் எப்படி இருக்குன்னு சொல்லு.
பட் நான் என்ன சொல்ல வரேன்னா, இவ
பிராங்க் எப்படி இருக்குன்னு சொல்லு மூடிக்கிட்டு.
ஆ
இல்ல நான் இது இது இதுலேருந்து வர்ற சொல்ல வர்ற கருத்து
உன் கதையெல்லாம் கேட்க விரும்பல நாங்க.
கைய வேற கைய கிழிச்சிட்டான்
என்னன்னா,
கைய வேற பாவம் எங்க அன்னிக்கு வேற.
போல், கீறல் போட்டான்.
எனக்குமே எங்க கீரல் வந்துருச்சு.
கைஸ் வீடியோல பார்த்துட்டு அது வந்து பிராங்குக்காக தான் ரெண்டு பேரும் அப்படி பேசிக்கிட்டோம்.
ஐயோ சத்தியமாவே பிராங்க் தான், எதுவுமே உண்மை கிடையாது. நானும் மனசுல இருந்து பேசல. எனக்கு ஒரு ஒரு வாட்டி பேசும்போது சிரிப்பு தான் வந்துச்சு.
ஏன்னா இன்ஸ்டாகிராம்ல இருந்து கொளுத்தி விட்ட பாரு, இன்ஸ்டாகிராம்ல நான் பேசுறேன்னு.
இவன் ட்ரிகர் ஆவான் தான் நம்ம அப்படி சொ- அப்ப அவன் ட்ரிகர் ஆகல பாரு, சிரிக்கிறான். எனக்கு அதுதான் டென்ஷனு, எனக்கு டென்ஷனு.
நான் அப்படி பண்ணதே இல்லையே. தங்கச்சின்ற வார்த்தை மாற மாட்டேன் நானு.
யானையாட்டு ஈ இங்க பாரு என்ன பண்ணாலும் இதே பசங்க.
என்னமா ஏறி அடிக்கிறான் பாரு. தங்கச்சின்ற வார்த்தை மாறவே மாறாது.
சும்மா நான் ஒரு ஒரு சில பேரை பார்த்தோன்னே பிடிக்கும்ல, ஏய் அழகா இருக்காங்க திவ்யா அப்படின்னு சொல்லுவேன். அதுக்கா இப்படி நானும் பேச வசிச்சிருக்கேன் சாமி, வேடிக்கை தான் பார்த்தேன்.
ஐயோ ஐயோ பொய்ய புழுகுறான்.
ஆமா, நான் ஒரு பிளே பாய் காய்ஸ். மாறல அடிச்சுக்கிறாளே, முடிஞ்சு நடிக்கிறாள்.
யா
எதுக்கு என்னத்துக்கு காய்ஸ்? நிஜமாவே அந்த அந்த அம்மா சொன்னதான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு. இவ இப்படி லம்பாடி மாதிரி ஏறிட்டு வந்தது, இவ்வளவு ஏறிட்டு வந்தது.
எங்க அண்ணனை பார்த்து எப்படி நீ எப்படி சொல்லலாம்
ம்
என் புருஷனை பார்த்து நான் தான் சொல்லுவேன், வேற யார் சொல்லுவா?
பிளே பாய்னு? அவன் எனக்கு அண்ணன், அப்புறம் தான் உனக்கு புருஷன்.
அவன் பிளே பாய் தான்,
ஐயோ திரும்பவும்
ஆ
அவன் பிளே பாய் தான்.
எப்படா நீ பிளே பாய்? உன் மெசேஜ் எடுத்து காட்டு.
அதான் அந்த
நான் காட்டவா?
இப்போ ஃபேன்ஸ் எல்லாரும் பாக்குறாங்க. இப்போ நீ பிளே பாய் நான் சொன்னதுக்காகவே நீ எடுத்து காட்டுற.
ம்
காட்டு. பிளே பாயான்னு காட்ட சொல்றியா, இல்ல பிளே பாய் இல்லைன்னு காட்ட சொல்றியா?
பிளே பாய் இல்லைன்னு காட்ட சொல்றேன்.
இல்லைன்னு காட்டணுமா?
உன் வாய்ஸ்க்கு வந்ததெல்லாம் எப்படி பேசுற இப்படி?
வாயில வரத்தான் பேச முடியும்.
ஆ பேசுற சூப்பரா.
பின்ன உன்னைய மாதிரி எல்லாத்தையும் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டு பேசுறதுலாம் எனக்கு தெரியாதுமா.
நான் என்னத்து ப்ரிப்பேர் பண்ண
வந்த உடனே கொளுத்தி போட்ட பாரு, ப்ரிப்பேர் பண்ணி அவன் வந்த உடனே எப்படா சூத்து நகரம், எப்படா அவள்கிட்ட போட்டு கொடுக்கலாம் அப்படின்னு.
ஏய் ஏய் இருங்க ஒரு நிமிஷம், பிராங்க் முடிஞ்சிருச்சா இல்லையா? ஏய் சி
பிராங்க் முடிஞ்சிருச்சா? ஆனாலும் அவ எப்படி பேசுறான்னு பாரு. கொளுத்தி போறது எனக்கு வேலையா?
பிராங்க் முடிஞ்சிருச்சுடா. டேய் இப்ப நீ இப்படி அப்படிதான் பேசுற, நீ எப்படி எங்க அண்ணனை பார்த்து சொல்ல அப்படின்றியா? மூணு வருஷமா டேய் இப்ப நீ இப்படி அப்படிதான் பேசுற, நீ எப்படி எங்க அண்ணனை பார்த்து சொல்ல அப்படின்றியா?
ஆமா அவனுக்கு ஒண்ணுன்னா
மூணு வருஷமா மூணு வருஷமா நான் அவன் கூட தானே இருக்கிறேன்,
ஆமா அவனுக்கு ஒண்ணுன்னா நான் கேட்கதான் செய்வேன். ஈரு ஈரு
தெரியும். நன்றி வணக்கம்.
நீ இப்பதானே வந்திருக்க.
என்னையால விட்டுருங்க.
வாடா சும்மாடா.
ஏய், வாடா. சும்மாடா.
ஏன் பண்ற?
ஏன் இப்படி பண்ற? நீ எப்படிலாம் பண்ணாது
பிராங்க் முடிஞ்சுதான் சொல்லியாச்சு.
கைஸ், உண்மையாவே அவன் அவன் பிளே பாய்னு அப்ப சொன்னாங்க. ஏன்னா என் அவன் லவ் எக்ஸ் லவ் முடிஞ்சு அடுத்து என்னை பிக்கப் பண்ணனால அப்படி சொல்ல ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் அவன் அவனை டோட்டலா சேஞ்ச் ஆயிட்டான்.
தெரியுதா நீ உட்காந்துருக்கிறதெல்லாம்?
அப்படிலாம் கிடையாது, தெரியும்.
அப்படிலாம் கிடையாது. நான் சும்மா அவனை ட்ரிகர் பண்றதுக்காக ஒரு சில வேர்ட்ஸ்லாம் விட்டுருப்பேன். அதெல்லாம் உண்மை கிடையாது. நீங்க உண்மை நினைச்சு கமாண்ட்ல வந்து அப்படியா இப்படியா
Guys, அவன் பத்து மணிக்கு மேல முழிக்கிறதே ரேர். அவன் போய் மூணு மணி வரைக்கும் பேசுவான்னா நான் பாக்குறேன் எப்ப இவன் நமக்கு.
என்கிட்டயே மூணு மணி வரையும் உட்காந்து பேச மாட்டாங்க அவன்.
ஆஹ் நான் வந்ததுல இருந்து இதுங்க ரெண்டும் உட்காந்து பேசியே நான் பாக்கல.
அதனால அதெல்லாம் உண்மை கிடையாது. பிராங்குக்காக அவனை ட்ரிகர் பண்றதுக்காக எந்த விஷயத்த சொன்னா அவன்
தானு பத்து மணி ஆயிடுச்சுன்னா நான் படுத்துருவேன்.
இப்ப நீ அவனே சொன்னது கூட இல்ல, நம்ம ரெண்டு பேரும் பேசுனதுதான் கமெண்ட்ல உண்மையாவே அடிச்சுக்கிறாள் பாரு அப்படின்னு.
ட்ரிகர் ஆவானோ அப்படி சொல்ல, அதுதான் நம்மளுக்கு தேவை.
என்ன இவனுக்கு இன்னும் சக்காளி சண்டை மாதிரி போயிட்டு இருக்காளுங்க.
என்ன தெரியுமா ஒரு மனசு அவன் கமாண்டு மனசு திவ்யா மனசுல இருக்கிறதுலாம் வெளில வருது போல அப்படின்னு வரும். அடுத்து Kowshi நீ செஞ்சும் நினைச்சு செஞ்சுட்டல, ரெண்டு பேருக்கு சண்டையை மூட்டி விட்டுட்டல அப்படின்னு
ஆஹ் அப்படின்னு நினைப்பாங்க.
ஆஹ் Kowshi வந்து ஏன் குடும்பத்தை
அப்படிலாம் கிடையாது.
கௌசிக்கு.
பிரிக்கிற அப்படின்னு வந்துரும்.
ஆஹ்
இன்னொன்னு பக்கம் இன்னொன்னு பக்கம் திவ்யா பாரு மனசுல உள்ளதெல்லாம் Kowshi மேல கொட்டிட்டா, Kowshi திவ்யாவை நம்பாத அப்படின்னு வரும்.
கைஸ் அப்படி கிடையாது. இவங்க ரெண்டு பேரும் நல்லா இருக்கணும்னு தான் நான் நினைப்பேன், நான் நல்லா இருக்கணும்னு தான் இவங்க ரெண்டு பேருமே நினைப்பாங்க. ஸோ அந்த ஒரு மைண்ட் செட்டோட தான் நாங்க எல்லாம் ஒன்னா இருக்கோமே.
Guys, it's just a video. வீடியோவை வீடியோவா பாருங்க, அவ்வளவுதான் நாங்க சொல்லுவோம்.
வீடியோ வீடியோ ஆ அவ்வளவுதான்.
இதுக்கப்புறம்
டிஸ்கிரிப்ஷன் நம்ம என்ன தெரியுமா பண்றோம், இனிமேல் டிஸ்க்ளைமர் போட்டு வீடியோவே வீடியோவாக பார்க்க வேண்டும் அப்படின்னு போட போறோம்.
வீடியோவை வீடியோவாய் பார்க்க வேண்டும்.
என்ன சொல்ற?
கரெக்ட்.
கரெக்டா இருக்கும்.
அடிச்சுக்கோ
சரி, ஓகே கைஸ், இந்த பிராங்க் வந்து
எனக்கு அதான் இவங்க ரெண்டு இவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டது நிஜமாவே நான் வந்து உண்மையாலுமே அடிச்சுக்கிறாங்க போல அப்படின்னு தான் நினைச்சேன். ஏன்னா நார்மலாவே இந்த டென் டு ஃபிஃப்டீன் டேஸாக என்ன நடக்கும்னா இவங்க ரெண்டு பேரும் டாம் அண்ட் ஜெரி மாதிரி. அதான் இப்போ எனக்கு இவ தங்கச்சின்னா அந்த கொழுந்தியா அந்த இதுன்னு சொல்லுவாங்கல்ல, கொ- கொழுந்தியா சேட்டை, நான் நாத்தனார் சேட்டைன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இவ பண்ணுவா.
நாத்தனார்.
திவ்யாக்கா சாப்பாடு ஊட்டி விடு, திவ்யாக்கா இந்த ட்ரெஸ் நல்லா இல்லை, திவ்யாக்கா அது தண்ணி எடு, இப்படிதான் போயிட்டு இருக்கு. இவ நாலு கத்து கத்துவா, இவ ம் என்ன கத்துறியோ ஊட்டு அப்படின்னு இவ. இப்படிதான் போயிட்டு இருக்கு இந்த ஒரு பத்து. இப்ப இப்படியே அடிச்சுக்கிட்டே நான் பார்த்து இப்படியே டாம் அண்ட் ஜெரி மாதிரி இருந்தே பார்த்து பழகுனதுனால இன்னைக்கு நிஜமாவே அடிச்சுட்டாங்க போல அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் நம்பிட்டேன். கொஞ்சம் ட்ரிகர் ஆயிட்டேன். ஐயோ இதை எப்படி சமாளிக்க போறோம்னு என்ன- என்னால யோசிக்க கூட முடியல. ஒரு பக்கம் இவ கத்துறா இவ கத்துறா,
என்னையே அவனால சமாளிக்க முடியாது.
பத்தாததுக்கு நானும் வேற
பத்தாவதுக்கு இவன் வேற, இவ இப்பதான் வந்து ஒரு ஃபார்ம்லயே வந்துகிட்டு இருக்கா.
ரெண்டு பேருமே ஒரு சில விஷயத்துல மேட் ஃபார் ஈச் ஒரே மாதிரி இருப்பாங்க.
இவன்
ஒரு சில இந்த ட்ரிகர் ஆகுது, சட்டுன்னு வார்த்தை விடுறதா இருக்கட்டும், ஏ அண்ணா போ அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு திமிரு இருக்குல்ல, அது ரெண்டுக்குமே ஒரே மாதிரி இருக்கு. அதனால என்னால சமாளிக்க முடியல காய்ஸ். பாரு ஒரு மனுஷன் இப்படி இருக்கேன். காலையில போனேன், பத்து மணிக்கு வந்தானே, ஒரு சோறு கொடுப்போம், ஒரு டீ கொடுப்போம்.
நீ அப்படியே அவரு நான் நின்று வச்சுக்கும் போது அவர் ஏன் சொன்னார், அந்த வீடியோல காட்டுறேன்னா உனக்கு நான் என்ன பண்ணுவேன்?
நிஜமே பிராங்க் சூப்பரா இருந்துச்சு. சத்தியமா எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருந்துச்சு. ஏய், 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 என்னது ஏய், ஏய், அடிச்சுக்கிறாங்களே.
அடிச்சு முடிஞ்சிருச்சுக்கோங்கடி.
அவன் ரெண்டு வாட்டி ஏத்தி விட்டது அதுக்குதான். ஏய் அவ அடிச்சிருவாடி, அடிச்சிரு போறாடி அப்படின்னு ரெண்டு வாட்டி அவன் ஏத்தி விட்டது அதுக்குதான்.
முடிய புடிச்சு இவ
முடிய பிடிச்சி நம்ம அடிச்சு
ஏ ஏ காய்ஸ், எனக்கு இந்த மாதிரி சண்டை, இந்த கொலா சண்டைலாம் போட்டுக்குவாங்க, அதெல்லாம் தூரமா இருந்து ரசிப்பேன் போடு ஏய்
நம்ம ரெண்டு பேரும் அவனை புடிச்சிருக்கணும்.
கொலா சண்டை போடுவோம்.
சம்மளா அப்படின்னு சொல்லிட்டு.
கொலா சண்டை நடுவுல கொலா நீயா தான் இருப்ப. அப்புறம்
ஆ
ஆனா நானா கொலையா இருந்தது தான் எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு, சமாளிக்க முடியல. நிஜமாவே ரொம்ப பிராங்க் சூப்பரா இருந்துச்சு திவ்யா, ஆல் the best. சூப்பரா ஆக்டிங். இவங்கெல்லாம் வந்து சத்தியமா சொல்றேன் காய்ஸ், யாராவது இந்த டேரக்டர் இந்த இந்த vlog பாக்குறீங்கனாக்கா இவங்களுக்குலாம் ஆக்டிங் சான்ஸ் கொடுத்து விடுங்க, இவங்களும் மேல வளர வளரணும்.
நாங்க தான் நாங்க தான்
அவங்க மேக்கப் நாங்க தான். அது இவ்வளவு
நானும் அதுல இருப்பேன்,
அதுக்கு ஏய் போடா
நேரம் நடிச்சது நாங்க தான். இவ
நானும்
தட்ட.
ஏய் ஏய் போடா ஏய் போடா.
இல்ல நானும்
நாங்க தான் வந்து
நாங்க தான் அது
நானும் லைட்டா லைட்டா
ஸ்கிரிப்ட் ரைட்டர் அண்ட் டைரக்டர் எல்லாருமே.
எல்லாமே.
லைட்டா நானும்
மேக்கப் டச் அப்லாம் நாங்களே பண்ணிக்கிட்டோம்.
நானும் லைட்டா.
இது ஒரு பைத்தியம்.
அண்ணா அண்ணா கையை மட்டும்.
Okay okay okay.
சரி ஓகே கைஸ், இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறோம்.
இந்த prank
புதுசா நம்ம சேனலை பாக்குறீங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி பாருங்க. அப்பதான் நாங்க போற ஒரு ஒரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே, உங்ககிட்ட இந்த டாடா பை சொல்றது நாங்க உங்க
Madhan Divya and
Kaushika.
Kaushika.
Bye
Bye
okay guys, bye bye, love
guys.
guys, love you.
you.